தை தொட தமிழக்கு மறை நோட்டீர் குரளிம்போ தமிழ தமிழ் பொழித்தாங்க நவர் நடுகள் ஆனதை வீதைப்போம் நண்பதை முழுகளை கதைப்போம்

கால பள்ளத்தில் மூட குழியில் புராண புழுதி மூடிக் கிடந்தான் முருகன் தோண்டி துடைத்து விஞ்ஞான தண்ணீரில் கழிவில் ஒற்றை துணி சச்சை அசைவிற நெற்றி சுடர் பற்றி பரவிடு வெற்றித் திரு வேடு கதிபதி உயிர் கொண்டார் ஒற்றை துணி சற்றை அசைவுற வெற்றிச் சுடர் வற்றி பணிவிட வெற்றி திரு வேடு கதிபதி உயிர் கொண்டார் கடவுளா நீ என்று மூத்த குடி காத்த மூதாதை என்றார் குன்றில் ஏற்கனவே கொண்டாய் என்று விளங்கை துரத்திக் கொண்டே விளங்கு விளங்குவிட்டு உயிர் தட்டி ஓட சுனைகள் ஆறுகள் நீந்தி கடக்க தேனடை தேடி கிளைதோறும் குதிக்க தொங்கும் ஆடை தொல்லையா இல்லையா இன்னொன்றையும் நெஞ்சில் எழுது நெசவு கண்டது குறிஞ்சியில் அல்ல மறவாதே அது மருதம் என்றான் படையலுக்கேன் தேனும் தினைவாவும் முருகா படையலுக்கேன் முருகா தேனும் தினைமாவும் அவித்தல் சமைத்தல் என்னும் அனாகரிகங்கள் தொடங்கும் முன்னே காயும் கனியும் கிளங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திரவிய பொருளும் ஓனாய் இருந்த உண்மை உணர்த்தவை காயும் கனியும் கிழங்கும் இலையும் தானாய் விளைந்த தானிய மணியும் தேனாய் வழிந்த திறவிய பொருளும் ஊனாய் இருந்த உண்மை உணர்த்தவே கொடியில் சேவல் வறக்கும் செய்தி என்னவோ வேட்டை கலைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலை முதலில் அதிகாலை எழுக்கும் முதல் பறவை அதுதானே என்றார் வேட்டை களைப்பில் மரணம் போல் உறங்கும் எங்களை அதிகாலையில் முதலில் எழுப்பும் பறவை அதுதானே போகட்டும் வேலோடு நீ அணையும் வினோதம் கல்லாயுதம் தோற்றவிடத்து வேலாயுதம் கண்ட முதல் மனிதர் தொழில்கள் விளம்பக்கே வேலின் தொழில்கள் விளம்பக்கே வேட்டை காட்டில் வெற்றி தந்ததும் வேளாண்மைக்கு காவல் தந்ததும் மனவார்தம்மின் மானம் காத்ததும் மாற்றார் மாற்றார் வெருட்டி மண்புலம் காத்ததும் முன்னோடிகளின் முன்னோடிகளை விளங்குண்ணாமல் அன்னால் காத்து ஆயுதமானதும் கைவேல் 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 தானடா கைவேல் இல்லையே நீ நான் ஏதடா தாத்தா என்றேன் நான் பேரனே என்றான் முருகன் இருவர் தள்ளுவல் இருக்கத்தில் நொறுங்கி சிதறி கிடந்தன நூற்றாண்டின் துகள்கள் रोज़ okay. 안녕하 okay.